எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்களோட எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள். அவங்களுக்கு வாழ்த்து. பாவம் அவங்க வந்து இல்லை இப்போதைக்கு, இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஐயா ஒன்றிய அமைச்சர், முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி ஐயா வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அங்கே இருந்த தலைவர்கள் எல்லாமே வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு குறிப்பாக இந்த தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க, தெரிவிச்சிருந்தார். அவங்க எது அவங்க வந்து முன்னாடி என்ன சொன்னார்னா, மோடி என்ன சொன்னார்னா, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் செல்வி ஜெ ஜெயலலிதா, அவங்களுடைய புகழ் க கடைசி வரைக்கும் இருக்கும் அவரு சொன்னார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையும் சொன்னார், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர், மக்களுக்கு கடைசி வரையும் மக்களுக்காக சேவை செஞ்ச தலைவர் அப்படின்னு சொன்னார். சேவை செஞ்சுருக்காங்க. எந்த மாதிரி சேவைனா, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்காக செஞ்ச சேவை தான் பெங்களூர் பெங்களூர்லேருந்து இப்போ வந்தது பாருங்கள், ஒரு மூணு நாலு லாரியில் ஒரு இருபத்தோரு கிலோ தங்கம், ஒரு எழுநூறு கிலோ வெள்ளி, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கான நிலத்தோட பத்திரம் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். பெங்களூர் நீதிமன்றத்துலேருந்து வந்தது பார்த்தீங்களா? அதான் அவங்க மக்களுக்காக சேவை செய்த தலைவர்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதை பற்றி வந்து மோடி என்ன மாதிரி பேசியிருக்காரு, அண்ணாமலை சொ அண்ணாமலை அண்ணன் கூட என்ன மாதிரி பேசினார் ஜெயலலிதாவை, என்ன பேசினார் ஜெயலலிதாவை? ஜெயலலிதா அம்மாவை விட என்னுடைய மனைவி ஆயிரம் மடங்கு வந்து பலசாலி, உயர்ந்தசாலி, அது மாதிரி அதெல்லாம் பேசினார். அன்றைக்கி வந்து அவங்க வந்து ஊழல் செஞ்சவங்க, அது செஞ்சவங்க, ஊழலுக்காக ஜெயிலுக்கு போன ஒரே தலைவி வந்து அவர் பேசினார். மோடியும் அதே மாதிரி வந்து இவ்வளோ இது எல்லாம் பேசிவிட்டு இன்றைக்கி வந்து மக்கள் நலன் அக்கறை வந்து பேசுகிற மாதிரியே வந்து என்ன பண்ண போ பண்ணுறாங்கன்னா அந்த பிஜேபிக்காரங்க அண்ணா திமுகவை எப்படியாவது அழிக்கணும். அங்கே இது மாதிரி ஜெயலலிதா வந்து புகழ்ந்து பேசுனா அங்கே வந்து யாராவது நம்ம நம்ம அம்மாவே புகழ்ந்து பேசுகிறாங்களே, நாம் வந்து அவர் கூட போய் கட்சி சேர்ந்து வந்து செயல்படலாம் அப்படின்ற வருவாங்கன்ற எண்ணத்தால் தான் வந்து மோடியும் வந்து புகழ்றாரு, இங்கே இருக்கிற அண்ணாமலையும் புகழ்றாரு. ஏன் உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா? ஒரு தலைவரை பேசுகிறீங்க, அந்த அளவுக்கு தரமட்டமாக பேசிட்டு இப்போ வந்து புகழ்றேன்னா மக்கள் உங்களை எப்படி வச்சுருப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க? உங்களுடைய கடந்த கால இதை நினச்சி பார்க்க மாட்டாங்களா? அதிமுகனே பார்க்க மாட்டாங்க. என்னடா அன்றைக்கி வந்து அண்ணாமலை அந்த மாதிரி பேசினார் எங்கள் அம்மாவை, இன்றைக்கி வந்து இப்படி பேசுகிறாரு, எப்படி அவங்க கூட சேர்ந்து வேலை செய்யுதுன்னு பார்க்க மாட்டாங்க. மோடியும் அப்படி தான் நினைப்பாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி பேசினா, புகழ்ந்து பேசினா இப்போ அவங்களுக்கு வேறு வழி இல்லைங்க. பிஜேபி வந்து வழி இல்லை. இப்போ யார் வந்து சேருவா, யார் வந்து போவான்ட்டு திரு திருன்னு முழிச்சுன்னு பத்தாததுக்கு வந்து இந்த கல்வித்துறையில் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக போகுது. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி தமிழ்நாடு கல்வித்துறைக்கு தரணும். அவங்க வந்து அவர் ஒருத்தர் வீரர் இருக்கிறார் பார், தர்மேந்திர பிரதான், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர். அவர் என்னவோ இங்கே தமிழ்நாட்டு பண்பாடெலாம் தெரிஞ்ச மாதிரி, தமிழ் கலாச்சாரத்தை தெரிஞ்ச மாதிரி, நீ வந்து மும்மொழி கொள் கொள்கையில் வந்து கையெழுத்து போட்டால் தான் காசு தருவேன்னு சொல்கிறாரு. அப்படி பேசுகிறவர் வந்து வச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிடலான்றதுக்காக இவ்வளோ வேலை பண்ணுறீங்க. நீங்கள் ஜெயிச்சு ஆட்சி அமை வராத முன்னே இவ்வளோ வேலை பண்ணுறீங்களே, நீங்களாம் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போட்டு தேர்ந்தெடுத்தா என்ன நடக்கும்? தமிழ்நாட்டை என்ன பண்ணுவீங்க? ம் இந்த மாதிரி வந்து ஒருத்தரை வந்து புகழ்றதோ இகழ்றதெல்லாம் ஒரு ஒரு நாகரிகத்தோடு போகணும், நாகரிகத்தோடு இது பண்ணணும். அவங்க வந்து இன்றைக்கி இறந்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க கட்சி நடத்திட்டு உங்கள் கட்சியை நீங்கள் நடத்துங்க. அதுலேருந்து எப்படி திருடலாம், எவனை தூக்கி உள்ளே போடலாம், எப்படி கட்சியை உடைக்கலாம், எப்படி சேர்க்கலாம், இப்போ தேர்தல் ஆணையத்தை வச்சு என்ன பண்ணலாம், என்னென்னவோ வேலை செய்கிறீங்க. அவங்க பா ஒரு சரியான தலைமை இல்லாததால், ஒரு துணிச்சலான தலைமை இல்லாததால் அதிமுக இன்றைக்கி வந்து சுற்றி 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 பாடாப்படுது. அவங்க கூட இருக்கிறவங்க, எடப்பாடி கூட இருக்கிறவங்களே அவர் சொல்கிறதையும் கே கேட்குறாங்களா, கேட்குறது இல்லையா என்னன்னே தெரில. அவர் மட்டும் பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி கூட ஒரு ஏதோ ஒரு டைலாக் பேசியிருந்தான் போல், எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. நாய் என்னது அழுகுதுன்னு ஓநாய் அழுகுதுன்னு ஆடு நனையுதுன்னு ஓநாய் அழுகுதான் அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருக்காரு. அவருக்கே தெரியாது ஏன் சொன்னால் எதுக்கு சொன்னான். நீங்கள் அதை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. சரி, எல்லாம் கேட்குறாங்களேன்றதால அவரும் சொல்லிட்டாரு. அந்த இதில் வந்தது மா என்னது தொண்டர் மடல் எழுதினார் அது வந்தது போல இருக்குது. அவரே எதுவும் தெரியாமல் தான் முழிச்சிட்டு இருக்கார். அவர் ஏதோ வந்து அவர் வந்து சரி எப்படியாவது நான் அதிமுக தூக்கி போயிடலான்னு சொல்லிட்டு மு மேலே த ஆட்சி கட்டில் உட்காருன்னு அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. கூட இருக்கிறவங்க நாலாக அஞ்சு ஆறாக பிரிஞ்சு போய் உட்காந்துக்கிட்டு அவருக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்து அவரும் தான் என்ன பண்ணுவார், என்ன பண்ணுறது? அவரை வந்து ஒரு தலைமையாக அங்கே யாரும் ஏற்றுக்க மாட்றாங்க. எல்லா சீனியரும் கூட நானும் நீ அப்படி தான் இருந்த, நீ அப்படி தான் இருந்த, எல்லாருக்குள்ளேயும் வந்து அவங்களுக்குள்ளே பெரிய பெரிய அவர் மட்டும் எப்படி பொதுச் செயலாளர், நானும் அந்த அவரோட சீனியராக இருக்கேன் அப்படின்னு இப்போ செங்கோட்டையன் அவர் இருக்கிறாரு. ஒரு சீனியர் நான் தான் மூணு முதலமைச்சராக இருந்தேன்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. இப்படியே சொல்லிக்கிட்டே அந்த கட்சியை நாசம் பண்ணி என்ன இருந்தாலும் அதிமுக தொண்டை பாவம் ஒரு தலைமை இல்லாமல் தான் தவிச்சிட்டு இருக்கான். ஒரு நல்ல தலைமை இல்லையே அப்படின்றத தான் அவங்களுக்கு பெரிய சிக்கலாகுது. எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டாங்களான்னு. இப்படி இருந்தால் எங்கே ஜெயிக்குது? பிஜேபிக்கு ஜால்ரா தட்டுறது, டெல்லியில் வந்து காங்கிரஸு ஆம் ஆத்மி தோற்றுக்குச்சு. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்லணும்? ஒன்று ஜெயிச்சவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். இந்தியா கூட்டணிக்கு சம்மட்டி அடின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அது மாதிரி சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அப்போ வந்து பிஜேபி கூட இவர் கூட்டணி வச்சுக்கின்னு தாங்கிறாரு. இவர் வந்து எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தனியாக நின்று பேச போகிறார், எப்படி போராட போகிறாரு, எப்படி எல்லாத்தையும் வாங்கி தர போகிறாரு அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கே நம்பிக்கை வராது. ஓட்டு போடுறவங்க கூட திரும்ப ஓட்டு கீட்டு போட்டால் கூட என்ன நினைப்பான், ஐயோ ஓட்டு போட்டால் திரும்ப பிஜேபி போ அதிமுக ஓட்டு போட்டு இது வந்துதான் அது மொத்தத்தையும் பிஜேபி கபலீகரம் பண்ணி அவங்களுடைய ஆட்சி தான் நடத்துவாங்க. அதான் உண்மை. ஏன்னா அந்த துணிச்சல் வந்து இவர்கிட்ட எதிர்க்கிற துணிச்சல் அந்தளவுக்கு வந்து நம்ம எடப்பாடி ஐயாக்கிட்ட கம்மி தான். தில்லு நேருக்கு நேராக மோதணும், வார்த்தைக்கு வார்த்தை பதில் வார்த்தை சொல்லணும், எல்லாத்தையும் மன்னிச்சு செயல்படுத்துங்க, உருவாக்குங்க, அப்படி பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் கண்டனம் தெரிவித்து ஒன்றே ஒன்று இந்த இப்போ கல்வி மும்மொழி கொள்கை மட்டும்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இவ்வளோ நாளில். அதுவும் பயந்து பயந்து தான் அவரே தெரிவிச்சிருப்பார். அதனால் இந்த மோடி, இந்த அண்ணாமலை அண்ணா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எப்படியாவது அதிமுகலேருந்து ஆளை சு உருவுறதுக்கும் சுரண்டுறதுக்கும் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதால் வந்து தயவுசெய்து இந்த தலைவர்கள்லாம் உஷாராக இருந்து உங்கள் கட்சியை நீங்கள் காப்பாற்றுங்க. அவங்க வந்து இப்போ வாழ்த்து தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கே வாழ்த்து தெரிவிச்சிட்டார் மோடி அப்படின்ட்டு நாலு பேர் இந்த பக்கம் தட்டுறது, அம்மா அண்ணா அம்மாவுக்கே வாழ்த்து தெரிவிக்கிறார் அந்த பக்கம் நாலு பேர் அண்ணாமலை பக்கம் தட்டுறது, இப்படிலாம் இருந்தால் உங்கள் கட்சி தான் வீணாக போகும். நீங்கள் வந்து உங்கள் கட்சியை வந்து ரெண்டு திராவிட கட்சி தான் தமிழ்நாட்டை ஆளணும். அதான் நான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. தனித்துவமாக நீங்கள் வந்து உங்கள் கூட கூட்டணி வரணும்னா நீங்கள் வந்து தில்லாக இருந்தால் தான் உங்கள் கூட கூட்டணி எல்லோரும் வருவாங்க. நீங்கள் பதுங்கி பதுங்கி ஒருத்தர் பின்னாடி பிஜேபி பின்னாடி பதுங்கி பதுங்கி இருந்தால் யாரும் ஒன்று சின்ன சின்ன கட்சி கூட உங்கள் கூட கூட்டணி வர்றதுக்கு எதிர்க்கிறாங்க, பயப்படுறாங்க. பயப்படுறாங்கன்னு இல்லை, தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அதால் வந்து உங்கள் கட்சியை பலப்படுத்துங்க. இந்த பதிவு வந்து எல்லாம் நாடகம் தான். நாடகத்தாக இருந்தால் இவ்வளோ சூழல் நடக்குது. நன்றி, வணக்கம்.